ஓம் நமோ நாராயணாய. நாம் கடந்த பதிவுகளில் நூற்றி எட்டு திவ்ய தேசமும் அதனுடைய தல வரலாறு, அந்த ஒவ்வொரு தலத்துக்கும் பெரிய ஆழ்வார்களினுடைய ஒவ்வொரு பாசுரம் அதனுடைய விளக்கங்களையும் மிக சிறப்பாக பார்த்துட்டே வரோங்க. இப்போது நம்ம இன்றைக்கி இந்த பதிவில் பார்க்கக்கூடிய நாலாயிரம் திவ்ய பிரபந்த பாசுரங்கள் என்ன அப்படின்னா, நான்காம் பத்து ஐந்தாம் திருமொழி ஆசைவாய் அப்படிங்கிற இந்த பத்து பாசுரங்களை நம்ம வந்து பார்க்க போகிறோம். இந்த இருக்கக்கூடிய நான்காம் பத்து ஐந்தாம் திருமொழியில் முந்நூற்றி எழுபத்தி ஓராவது பாசுரத்திலிருந்து முந்நூற்றி எண்பதாவது பாசுரம் வரைக்கும் இருக்குங்க. இங்கே வந்து பெரியாழ்வார் என்ன சொல்ல வராரு அப்படின்னா, பகவானோட தொடர்பு கொண்டு அடிமை செய்பவரை வந்து மிகவும் புகழ்ந்து அது செய்யாதாரை பழித்தும் கீழ்த்திருமொழியில் அருளி செய்த பெரியாழ்வார் பகவானிடத்துல பாராமுகமாய் இருக்கக்கூடிய சம்சாரிகளையும் திருத்தி பணிகொள் எண்ணி, அதாவது இவங்க எல்லாருமே வந்து கடைசி காலத்தில் நம்ம வந்து பெருமாள் கிட்ட தான் போகிறோம், அதனால் நம்மளுடைய கடைசி காலங்களில் போய் நம்ம பெருமாளை கூப்பிட்டுட்டு இருக்க முடியாது, இப்போவே வந்து என்ன பண்ணுங்க அப்படின்னா நம்மளுடைய பெருமாளை வந்து கூப்பிட்டு பெருமாளை வழிபடுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்படி நீங்கள் வழிபட்டீங்க அப்படின்னா யம தூதர்கள் தரக்கூடிய தண்டனையிலிருந்து நம்ம விடுபடலாம் அப்படின்னு சொல்லி மிக அழகாக இந்த பாசுரங்களை சொல்கிறாரு. அதாவது இந்த முதல் பாசுரத்தில் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, எனது தாய் தந்தை பிள்ளைகள் தங்களுடைய மனைவி என்று எப்போதும் சொல்லும்படி ஆசை வைத்ததற்குரிய இடத்தில் பதிந்த மனத்தை உடையவராயிருந்து மதிமயங்கி சாகுகின்ற வேளையில் சொல்லி அலையாமல் கேசனே புருஷோத்தமனே வராக அவதாரம் செய்தவனே என்று பேசுகின்றவர்கள் அடையும் பெருமையை சொல்ல தொடங்கினால் நம்மால் சொல்ல முடியாது அப்படின்னு சொல்கிறார். அதாவது ஏற்கனவே பெருமாளை கும்பிட்டுட்டு இருந்தவங்க அப்போ அந்த யம பயத்திலிருந்து தப்பிப்பாங்க அப்படிங்கிறதுக்கான பாசுரம் மிக அழகாக வந்து இங்கே சொல்கிறாருங்க. பாசுரம் முந்நூற்றி எழுபத்தி ஒன்று. ஆசைவாய் சென்ற சிந்தையர் ஆகி அன்னை அத்தன் என் புத்திரர் பூமி வாசவார் குழலாள் என்று மயங்கி மாளும் எல்லை கண் வாய் திறவாதே கேசவா புருட்டோத்தமா என்றும் கேளல் ஆகிய கேடிலி என்றும் பேசுவார் அவர் எய்தும் பெருமை பேசுவான் புகில் நம் பரம் அன்றே. பாசுரம் முன்னூற்றி எழுபத்தி இரண்டு. சீயினால் செறிந்து ஏறிய புண்மேல் செற்றல் ஏறி குழம்பு இருந்து எங்கும் ஈயினால் அரிப்பு உண்டு மயங்கி எல்லைவாய் சென்று சேர்வதன் முன்னம் வாயினால் நமோ நாரணா என்று மத்தகத்திடை கைகளை கூப்பி போயினால் பின்னை இத்திசைக்கு என்றும் பிணை கொடுக்கிலும் போக ஒட்டாரே. பாசுரம் முன்னூற்றி எழுபத்தி மூணு.
சோர்வினால் பொருள் வைத்தது உண்டாகில் சொல்லு சொல் என்று சுற்றும் இருந்து ஆர் வினாவிலும் வாய் திறவாதே அந்தக் காலம் அடைவதன் முன்னம் மார்வம் என்பது ஓர் கோவில் அமைத்து மாதவன் என்னும் தெய்வத்தை நாட்டி ஆர்வம் என்பது ஓர் பூ இட வல்லார்க்கு அரவ தண்டத்தில் உய்யலும் ஆமே. பாசுரம் முன்னூற்றி எழுபத்தி நாலு. மேல் எழுந்தது ஓர் வாயு கிளர்ந்து மேல் மிடற்றினை உள் எழ வாங்கி காலுங் கையும் விதிர் விதிர்த்து ஏறி கண் உறக்கமது ஆவதன் முன்னம் மூலம் ஆகிய ஒற்றை எழுத்தை மூன்று மாத்திரை உள் எழ வாங்கி வேலை வண்ணனை மேவுதிர் ஆகில் விண்ணகத்தினில் மேவலும் ஆமே. பாசுரம் முன்னூற்றி எழுபத்தி ஐந்து. மடிவழி வந்து நீர் புலன் சோர வாயில் அட்டிய கஞ்சியும் மீண்டே கடை வழி வாரக் கண்டம் அடைப்ப கண் உறக்கமது ஆவதன் முன்னம் தொடைவழி உம்மை நாய்கள் கவரா சூலத்தால் உம்மை பாய்வதும் செய்யார் இடைவழியில் நீர் உறையும் இழவீர் இருடி கேசவன் என்று ஏத்த வல்லீரே. பாசுரம் முன்னூற்றி எழுபத்தி ஆறு. அங்கம் விட்டவை ஐந்தும் அகற்றி ஆவி மூக்கினில் சோதித்த பின்னை சங்கம் விட்டவர் கையை மறித்து பையவே தலை சாய்ப்பதன் முன்னம் வங்கம் விட்டு உலவும் கடற்பள்ளி மாயனை மதுசூதனனை மார்பில் தங்கவிட்டு வைத்து ஆவது ஓர் கருமம் சாதிப்பார்க்கு என்றும் சாதிக்கலாமே. பாசுரம் முன்னூற்றி எழுபத்தி ஏழு. தென்னவன் தமர் செப்பம் இலாதார் சே அதக்குவார் போலப் புகுந்து பின்னும் வன்கயிற்றால் பிணித்து எற்றிப் பின் முன் ஆக இழுப்பதன் முன்னம் இன்னவன் இனையான் என்று சொல்லி எண்ணி உள்ளத்து இருள் அற நோக்கி மன்னவன் மதுசூதனன் என்பார் வானகத்து மன்றாடிகள் தாமே.
பாசுரம் முன்னூற்றி எழுபத்தி எட்டு. கூடிக்கூடி உற்றார்கள் இருந்து குற்றம் நிற்க நற்றங்கள் பறைந்து பாடிப்பாடி ஓர் பாடையில் இட்டு நரிப்படைக்கு ஒரு பாகுடம் போலே கோடி மூடி எடுப்பதன் முன்னம் கௌத்துவம் உடை கோவிந்தனோடு கூடி ஆடிய உள்ளத்தர் ஆனால் குறுப்பிடம் கடந்து உய்யலும் ஆமே. பாசுரம் முன்னூற்றி எழுபத்தி ஒன்பது. வாய் ஒரு பக்கம் வாங்கி வலிப்ப வார்ந்த நீர் குழி கண்கள் மிழற்ற தாய் ஒரு பக்கம் தந்தை ஒரு பக்கம் தாரமும் ஒரு பக்கம் அலற்ற தீ ஒரு பக்கம் சேர்வதன் முன்னம் செங்கண் மாலொடும் சிக்கனச் சுற்றம் ஆய் ஒரு பக்கம் நிற்க வல்லார்க்கு அரவ தண்டத்தில் உய்யலும் ஆமே. பாசுரம் முன்னூற்றி எண்பது. செத்துப் போவதோர் போது நினைந்து செய்யும் செய்கைகள் தேவப்பிரான்மேல் பத்தராய் இறந்தார் பெரும் பேற்றை பாலித்தோள் விட்டு சித்தன் புத்தூர்கோன் சித்தம் நன்கு ஒருங்கித் திருமாலைச் செய்த மாலை இவை பத்தும் வல்லார் சித்தம் நன்கு ஒருங்கி திருமால் மேல் சென்ற சிந்தை பெறுவர் தாமே. இந்த முந்நூற்றி எழுபத்தி ஒம்பது பாசுரத்தில் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, மரண அவஸ்தைப்படுபவர்களுக்கு வாய் ஒரு பக்கமாக கோணிக்கொள்ளும், கண்கள் சுழலும், தாய் தந்தை தாரம் ஆகியோர் ஒரு பக்கத்தில் நின்று புலம்புவர், இறந்த பின் இடுகாட்டில் தீமூட்டி எரிப்பர். இப்படிப்பட்ட நிலைமை வரும் முன்னரே திருமாலை சுற்றமாக இறுக பற்றி நிற்க வல்லவர்கள் யம தண்டனையிலிருந்து பிழைக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாருங்க. கடைசி பாடலில் எப்போவுமே நம்மளுடைய பலன் சொல்லுவாங்க இல்லைங்களா, அதில் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, மரண காலத்தில் செய்யக்கூடிய செய்கைகளை எல்லாத்தையும் சொல்லிட்டு எம்பிரானிடத்தில் பக்தராய் இருந்து பின் இறந்தவர்கள் அடையும் பேற்றினை வந்து விட்டுச்சித்தன் வில்லிபுத்தூருக்கு தலைவரான நம்மளுடைய பெரியாழ்வார் மனம் ஒருமைப்பட்டு திருமாலை பற்றிய இந்த பாடல்கள் பத்தும் யார் பாடுறாங்களோ அவங்க வந்து மனம் ஒருமைப்பட்டு திருமால் மேல் சென்ற உள்ளத்தை பெறுவர். அதாவது பெருமாள் மேலே அவங்களுடைய உள்ளம் வந்து சிந்தனையும் உள்ளமும் எப்பவுமே பெருமாள் மேலேயே இருக்கிற மாதிரி பெருமாள் வந்து அருள் புரிவாருங்களாம். அந்த மாதிரியான ஒரு அருளை பெருமாள் வந்து நமக்கு தருவார் அப்படின்னு சொல்லி பெரியாழ்வார் மிக அழகாக இந்த கடைசி பாசுரத்தில் சொல்கிறாருங்க. அதனால் நாமளும் இந்த பத்து பாசுரங்களையும் கேட்டு பெருமாளினுடைய திருவருளை பெறுவோம். பெரியாழ்வார் திருவடிகளே சரணம். ஓம் நமோ நாராயணாய.